வணக்கம், welcome to Tamil astrology. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க நினைச்ச மாதிரியான வேலை, நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு இன்க்ரிமெண்ட், நீங்க நினைச்ச மாதிரியான தொழில நல்ல ஒரு வளர்ச்சி, ஒரு நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தோட, குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷத்தோட, ஒரு ஆரோக்கியமான ஒரு தருணங்களோட, உங்க குடும்பத்துல உங்க குழந்தைகளுக்கு நல்ல ஒரு படிப்பு, நல்ல ஒரு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறதோட நீங்க உங்களோட உடல்நிலையில தேக ஆரோக்கியத்தோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல நீங்க அடியெடுத்து வைக்கணும் அப்படின்னு நான் இறைவனிடம் நான் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். அதே மாதிரி என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. நீங்க இல்லை அப்படின்னா இந்த இடத்துல நான் இருந்திருக்க மாட்டேன். ஸோ நீங்க பண்ண சப்போர்ட் தான் நான் இந்த அளவுக்கான வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறேன். நான் என்னோட எஃபோர்ட் எவ்வளவு போடுறேனோ நீங்க அதை எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு என்னோட வெற்றி அப்படிங்கிறது இருக்கும். ஸோ கண்டிப்பா நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஃபேமிலி, உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா நம்ம எடுக்கிற எஃபோர்ட் வந்து இன்னொருத்தங்களுக்கு போய் அது ஒரு பலனா அடைஞ்சிருச்சு அப்படின்னா, அவங்க ரொம்ப வாழ்க்கையில நல்லா இருந்துட்டாங்க அப்படின்னா அதுவே போதும். அது ஒரு பெரிய பிளஸிங்ஸ் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நீங்க தொடர்ந்து எல்லாத்துக்கும் வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அதே மாதிரி எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம மகர ராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டோட புத்தாண்டு பலன்கள் எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாமா? நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே வந்து எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டீங்க. இந்த ஏழரை சனி முடியுது அப்பாடாங்கிற மாதிரி நிறைய ஒரு பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. நிறைய பேர் கால் பண்ணி நல்லா பாசிட்டிவா பேசியிருந்தீங்க. ரொம்ப நன்றி. ஏன்னா இவ்வளோ நாள் நான் பட்ட கஷ்டத்துக்கு இப்போ ஒரு ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது பிறந்திருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. உண்மையாவே நல்லா இருக்குன்னு நீங்க சொன்னீங்க. அதே மாதிரி நிறைய பேர் வாழ்க்கையில ஒரு நிம்மதி அடைஞ்சதுக்கு அப்புறம், அடுத்த லெவலுக்கான ஒரு முன்னேற்றம் அடைஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டுல நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி thank பண்ணீங்க. நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு கரெக்டா நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி. ஸோ இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து இந்த ஏழரை சனியெல்லாம் முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஓரளவுக்கு உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை நோக்கி நீங்க டிராவல் பண்ணிட்டு தான் இருக்கீங்க, சரிங்களா? அப்படி இருந்துமே சில பேர்த்துக்கு ஒரு ஒரு பிரச்சனைகளும் ஒரு போராட்டங்களும் தொடர்ந்து இருக்குது அப்படின்னா உங்க ஜாதகத்தை நீங்க கரெக்டா அனலைஸ் பண்ணிக்கணும். என்ன மாதிரியான டைம் பீரியட் போய்கிட்டு இருக்குது, அதே மாதிரி நீங்க என்ன லக்னம் அப்படிங்கறது பாத்துக்கிட்டு என்ன மாதிரியான டைம் பீரியட் போயிட்டு இருக்குதுன்னா நீங்க என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கீங்க. திடீர்னு கடன் அதிகமா வந்துச்சுன்னா அந்த டைம் பீரியட் தான் உங்களுக்கு காரணம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ ஜென்ரலாவே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பெருமூச்சு விடக்கூடிய காலமா தான் இருந்திருக்கும், சரிங்களா? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல மகர ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்துட்டோம்னா வந்து முதல் வேலை இல்லாத நபர்களுக்கு எப்படி இருக்கும்னு பாத்துட்டீங்கன்னா வந்து வேலை இல்லாத நபர்கள் ஒரு வேலை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிறைய நீங்க அப்ளை பண்றீங்க, ஆனா ரிஜெக்ட் மட்டும் தான் ஆகுறீங்க. ஒரு கரெக்டா வந்து நீங்க எல்லாம் படிக்கிறீங்க, எல்லாம் ப்ரிப்பேர் பண்றீங்க, ஆனா ஏழரை சனி முடிஞ்சிருச்சு, எனக்கு இன்னுமே ஒரு நல்ல வேலை கிடைக்கலையே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற மகர ராசி என்பர்களா இருந்தா இந்த டைம் பீரியட்ல நான் என்ன சொல்ல வரேன்னா தாராளமா கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன். சரிங்களா? நீங்க நினைச்ச மாதிரியான உங்களுக்கான பேர் புகழ், இவ்வளவு நாளா உங்களை வந்து ஒரு கிண்டல் கேலி பண்ணியிருப்பாங்க, இவன் என்னடா வேலைக்கு போகல, இந்த புள்ள என்ன சும்மாவே வீட்லயே இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்போ இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது, நல்ல ஒரு நீங்க நினைச்ச மாதிரியான ஒரு கம்பெனில நல்ல ஒரு சம்பளத்துக்கு நல்ல ஒரு வேலைக்கு கண்டிப்பா போக போறீங்க அப்படிங்கிறது உறுதி. சரிங்களா? ஏன்னா சனி பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடத்துல எந்த ஒரு பிரச்சனையுமே கொடுக்கல உங்களுக்கு. ஏழரை சனி இல்ல, அஷ்டம சனி இல்ல, அர்த்தாஷ்டம சனி இல்ல, கண்டக சனி இல்ல, எந்த சனியுமே இல்ல. அப்போ உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கிறதுனால, உங்களோட பாதை கிளியரா இருக்கிறதுனால நீங்க முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்லா இருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் முழுசாவே உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கறத புரிஞ்சுக்கோங்க. வேலை கிடைக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. அடுத்து வேலையில இருக்கிறீங்க, பிரைவேட் செக்டரா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டரா இருந்தாலும் சரி, இதுல இருக்கீங்க. சார் ரொம்ப ஒர்க் ப்ரெஷரா இருக்கு, எனக்கு பொருளாதாரத்துல கொஞ்சம் நெருக்கடியா இருக்குது, எனக்கு ஏதாவது ஒரு ரிலீஃப் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிக்கலாம். ஏன்னா ஏன் பொருளாதாரத்துல ஒரு நெருக்கடி அப்படிங்கிறது இருக்குதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன ரீசன் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல கேது பகவான். அப்ப ரெண்டு எட்டு அப்படிங்கிற இடம் வந்து ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வருமானம் அப்படின்னு சொல்லுவாங்க, பொருளாதாரம், குடும்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல ராகு பகவான் இருந்தா பொருளாதாரத்துல ஏதோ ஒரு நெருக்கடிகளை கொடுத்துக்கிட்டே இருப்பாரு. அப்போ நீங்க வந்து நல்லா வேலை பாக்குறீங்க, எனக்கு இந்த சம்பளம் பத்துல, எனக்கு ஒரு ப்ரொமோஷன் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. பிரைவேட் செக்டரா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் செக்டர்ல இருக்கக்கூடிய நபர்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து இந்த டைம் பீரியட்ல கண்டிப்பா கிடைக்கும். எப்பல இருந்து நல்லா இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய ஒரு சேஞ்சஸ் எல்லாமே வர்றதுக்கான ஒரு ப்ரொமோஷன், ஒரு ஒரு மாற்றம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு எப்ப வரும் பாத்துட்டீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் ரொம்ப நல்லா இருக்கு. ஒரு கம்பெனி மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா வந்து முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க, ஒரு கம்பெனி மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா வந்து முதல் மூணு மாசம் நல்லா இருக்கு. தை மாதத்திலிருந்து உங்களுக்கு ஜனவரி, பிப்ரவரி, மார்ச்ல வந்து வேற கம்பெனிக்கு போறதுக்கு ஒரு ஒரு மாற்றத்தை நோக்கி நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தொண்ணூறு நாளை யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இது புரிஞ்சிருச்சா? ஒரு வேற கம்பெனி இல்ல வேற ஜாபுக்கு போகணும் அப்படின்னா வந்து இந்த தொண்ணூறு நாளை யூஸ் பண்ணிக்கோங்க. முதல் மூணு மாதம் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கு. இல்ல எனக்கு ஒரு இன்கிரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன் வேணும், எனக்கு எனக்கான ஒரு அங்கீகாரம் வேணும், எனக்கான ஒரு பதவி உயர்வு, ஒரு சம்பளம், ஒரு எனக்கான இன்கிரிமெண்ட் வேணும், ஒரு ப்ரொமோஷன் வேணும், எனக்கான ஒரு அந்தஸ்து, ஒரு அடையாளம் அப்படிங்கிறது எனக்கு இல்லை, ஆனா நான் கடினமா உழைக்கிறேன், ஆனா எனக்கு அதுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நீங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்களா இருந்தா உங்களுக்கு ஜூன் மாதத்துல குரு பகவான் வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்ப ஏழாம் இடத்துல இருந்துட்டு குரு பகவான் பதினொன்னாம் இடத்தை பார்ப்பாரு. உங்க ஜென்ம ராசியை பார்க்கறதுனால நீங்க செய்யற முயற்சிகளுக்கு உங்களை யாரோ ஒருத்தங்க என்கரேஜ் பண்ணுவாங்க. அப்போ உங்களோட லீடரோ உங்களோட மேனேஜரோ உங்களுக்கு மேல் அதிகாரிகள் யாராச்சும் ஒருத்தங்க சீனியர் அபிஷியல்ஸ் வந்து உங்களை வந்து பார்ப்பாங்க.
பரவாயில்ல இந்த பையன் இப்படி உழைக்கிறா, அப்படி நம்ம இந்த பையனுக்கு ஏதோ ஒரு நம்ம சைடு முடிஞ்ச ஒரு எஃபோர்ட்டா ஒரு ஒரு சப்போர்ட் பண்ணலாம், ஒரு இன்க்ரிமெண்ட் ஒரு ப்ரொமோஷனுக்கு இந்த பையனோட பேரை சஜஷன்ல கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. அதனால உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும், ஒரு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது கிடைக்கும், ஒரு அந்தஸ்து, ஒரு அங்கீகாரம், ஒரு அடையாளம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய நபர்களா இருந்தாலுமே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா வந்து முதல் மூணு மாதம் நல்லா இருக்குது. அதே மாதிரி கவர்மெண்ட்ல இருக்கிற நபர்களா இருந்தா உங்களுக்கு ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாறணும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு முதல் மூணு மாதம் நல்லா இருக்கு. அதே மாதிரி எனக்கு ஒரு சம்பள உயர்வு, பதவி உயர்வு வேணும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்களா இருந்தா வந்து கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் உங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்போ இந்த வருடமே நல்லா இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்போ ப்ரொமோஷன், ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு நேம், ஒரு ஃபேம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஒரு ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். இவ்வளவு நாள் அது கிடைக்காம இருந்திருக்கும். இனிமேல் வந்து அது கண்டிப்பா உங்களை உங்களை நோக்கி வரும். உங்களுக்கான ஒரு அங்கீகாரம், உங்களை வந்து ஒரு எல்லாருமே பாராட்டக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது ஏற்படும். சரிங்களா? அடுத்து தொழில் செய்யற நபர்களா இருக்கிறீங்க. நிறைய கடன் சார், இந்த ஏழரை சனியில ஒரு தொழில் ஆரம்பிச்சேன், எனக்கு எப்ப பார்த்தாலுமே ஒரு எதுலையுமே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, எனக்கு ஒரு ஒரு சப்போர்ட் இல்லை, நிறைய கடன் வாங்கி வச்சுட்டேன், ஒரு தொழில் ஒரு முன்னேற்றமே இல்லை, ஒரு வளர்ச்சிங்கிறதே இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வருடம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கான தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது ஏற்படும். சரி, நிறைய கடன் இருக்குது, அந்த கடனை அடைக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அதுக்கான உங்களுக்கான வருமானம் கண்டிப்பா வரும் அப்படின்னே சொல்லிட்டேன். ஏன்னா உங்களுக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான், எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த பொருளாதாரத்துல ஒரு நெருக்கடிகள் இருந்தாலுமே கடன் அடைக்கிறதுக்கான உங்களுக்கான வருமானமோ ஒரு வழியோ கண்டிப்பா ஏற்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்ப தொழில்ல ஓரளவுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கு. எந்த ஒரு தடையுமே இந்த டைம் பீரியட் இருக்காது. ஒரு கடன் அடைக்கணும், அடுத்த லெவலுக்கு தொழிலை எடுத்துட்டு போகணும், ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். ஏன்னா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வந்து இந்த டைம்ல எந்த ஒரு தடை இல்லாம நடக்கும். முதல்ல நீங்க ஒரு முயற்சி எடுத்திருப்பீங்க, இந்த ஏழரை சனியில ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்திருக்கும், அதை நீங்க ஒரு பாடமா இனிமேல் எடுத்துக்குவீங்க. ஒரு எதனால நான் அந்த அந்த டைம் பீரியட்ல தப்பு பண்ணினேன், இதனாலதான் எனக்கு லாஸ் ஆச்சு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த டைம் பீரியட்ல நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு பாத்தீங்கன்னா, சரி இந்த டைம் பீரியட்ல இப்படி ட்ரை பண்ணலாமே அப்படிங்கிற மாதிரி நீங்க அந்த அந்த தோல்வியிலிருந்து ஒரு பாடத்தை எடுத்துட்டு வந்து இந்த டைம் பீரியட்ல நீங்க வந்து ஒரு ட்ரை பண்ணுவீங்க. அந்த முயற்சி கண்டிப்பா வெற்றி அடையும். ஏன்னா மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனைகளுமே கொடுக்க மாட்டாரு. ஜூன் மாதத்திலிருந்து தொழில்ல படிப்படியான வளர்ச்சி அப்படிங்கிறது மகர ராசி என்பவர்கள் கண்டிப்பா ஏற்படும். ஏன்னா குரு வந்து ஏழாம் இடத்துக்கு வராரு. ஒரு பார்ட்னர் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க. இப்ப லைஃப் பார்ட்னர், வாழ்க்கை துணை வந்து கண்டிப்பா நல்ல ஒரு ஒரு சப்போர்ட்டா இருப்பாங்க, ஒரு ஸ்டாண்ட், ஒரு பேக் போனா இருப்பாங்க, ஒரு முதுகெலும்பா கண்டிப்பா இருப்பாங்க. குரு வந்து உங்க ஜென்ம ராசியை பார்க்கறதுனால எடுக்கிற முயற்சி எல்லாமே கண்டிப்பா வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிறது இருக்கும், ஒரு குழப்பம் இதெல்லாமே இருக்காது அப்படிங்கிறத நான் சொல்லிட்டேன். சரிங்களா? அப்போ வேலை, தொழில், வருமானம் இது எல்லாமே உங்களுக்கு இந்த டைம் பீரியட் நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வந்து எந்த ஒரு நெகட்டிவுமே எந்த ஒரு தடையுமே இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து வந்து குடும்பத்தில் இருக்கீங்க. குடும்பத்துல வந்து இந்த ஏழரை சனியில திருமணம் பண்ணி நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி ஒரு செப்பரேஷன், ஒரு டைவர்ஸ் அளவுக்கு போயிருப்பீங்க. ஆனா நீங்க வந்து யோசிக்கிறீங்க, நாங்க வந்து மறுபடியும் சேர்ந்து வாழணும்னு நீங்க வந்து நினைக்கிறீங்கன்னா இந்த டைம் பீரியட் நல்லா இருக்குது. சரிங்களா? இந்த டைம் பீரியட் உண்மையாவே நல்லா இருக்குது. எப்போ வந்து நீங்க கொஞ்சம் சேர்றதுக்கான காலகட்டம் அப்படின்னா, ஒரு சேர்ந்து வாழ்றதுக்கான காலகட்டம் அப்படின்னா ஜூன் மாதத்துல. இல்ல நான் முடிவு பண்ணிட்டேன், எனக்கு இந்த பார்ட்னர் வேண்டாம், நான் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்றேன்னா அதுவுமே உங்களுக்கு சாதகமா வரும். இவ்வளவு நாளா வந்து ஒரு தடை ஏற்பட்டுட்டே இருந்திருக்கும். கரெக்டா உங்களுக்கு டைவர்ஸ் கிடைச்சிருக்காது, ஏதோ ஒரு ஒரு டிலே இருந்துகிட்டே இருந்திருக்கும். உங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து பிடிக்கல, ஆனா ஒருத்தங்க வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருப்பாங்க, இன்னொருத்தங்க கொடுக்காம இருந்திருப்பாங்க. இந்த டைம் பீரியட்ல ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலா ஓகே நம்ம செப்பரேட் ஆயிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பக்குவத்துக்கு வருவீங்க. ஒரு உங்களுக்கான ஒரு முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்துல நிறைய சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். உண்ணாமே கொஞ்சம் அது இருக்குது அப்படிங்கிறத சொல்றேன். ஏன் இந்த இடத்துல மட்டும் ஒரு இக்கு வைக்கிறேன்னு பாத்துட்டீங்கன்னா, இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால ஏதோ ஒரு பிரச்சனைகள் குடும்பத்துல வந்துகிட்டே இருக்கும். அது யாரா இருக்கலாம்னா மாமியாரா இருக்கலாம், மாமனாரா இருக்கலாம், இல்ல வந்து கொழுந்தனாரா இருக்கலாம். யாராவது ஒருத்தங்கனால ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கும். நாத்தனாரா இருக்கலாம், அவங்களால ஏதோ ஒரு பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் அந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. இவ்வளவுதான். கொஞ்சம் பேஷன்ஸ், அந்த ஒரு பொறுமையை கடைபிடிச்சு போயிட்டீங்கன்னா குடும்பத்துல ஓரளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஒரு விரிசலும் வராது அப்படிங்கிறத மகர ராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து திருமணம். சரி, திருமணத்துக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. இந்த டைம் பீரியட் நல்லா இருக்குதா அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா இந்த டைம் பீரியட் உண்மையாவே நல்லா இருக்குது. ஏன்னா குரு பகவான் ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு ஜூன் மாதத்துல வராரு. இந்த டைம் பீரியட்ல கண்டிப்பா நல்லா இருக்கு. திருமணத்துக்கு உகந்த காலகட்டம். திருமணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம், அதுக்கான முயற்சிகள் எடுக்கலாம், என்கேஜ்மெண்ட்டுக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம். இது எல்லாத்துக்குமே வந்து ஜூன் மாதத்துல இருந்து நல்லா இருக்குது. குருவோட பார்வை வந்து உங்க ஜென்ம ராசியிலேயே இருக்கு. அதே மாதிரி வந்து ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாரு, பதினொன்னாம் இடத்தை பார்க்கிறாரு. அப்போ பதினொன்னாம் இடம் அப்படின்னாவே இரண்டாம் திருமணம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ முதல் முதல் திருமணம் டைவர்ஸ் ஆகி ரெண்டாம் திருமணத்துக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற நபர்களா இருந்தா அதுவுமே நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி குரு வந்து ஆறாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றதுனால பொதுவாகவே திருமணத்துக்கு இது ரொம்ப உகந்த காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். சூப்பரா இருக்கும். முதல் ஒரு அஞ்சு மாசம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும், திருமணத்துக்கு கொஞ்சம் டிலே ஆகுற மாதிரி இருக்கும். ஆனா ஜூன்ல இருந்து கொஞ்சம் ஒரு வேகம் கண்டிப்பா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க நினைச்சதால டக்கு டக்குன்னு உங்களுக்கு கண்டிப்பா சூப்பரா கைகூடி வரக்கூடிய அருமையான ஒரு வருடம் அப்படின்னா ஜூன் மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜூன் மாதத்துல இருந்து உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ரிலேஷன்ஷிப்ல இருக்கீங்க. இது வந்து எப்படின்னா இவங்க நம்மளுக்கு கரெக்டா வருவாங்களா வரமாட்டாங்களா இப்படிங்கிறதுலயே உங்களோட காலம் ஓடிட்டே இருந்திருக்கும். கடைசி ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ரெண்டரை வருஷத்துல வந்து இவங்க நம்மளுக்கு கரெக்டான ஒரு வாழ்க்கை துணை அப்படிங்கிறது என்னாலேயே முடிவெடுக்க முடியல அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த ஜூன் மாதத்துல நீங்க ஒரு முடிவெடுப்பீங்க, இவருதான் நம்மளுக்கு கரெக்டான பார்ட்னர் அப்படிங்கறத முடிவெடுப்பீங்க. இல்ல அப்படின்னா இவங்க நம்மளுக்கு சரிப்பட்டு வரமாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எஸ் ஆர் நோ அப்படிங்கிற ஒரு முடிவை தெளிவா எடுப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அப்ப இந்த டைம் பீரியட்ல நீங்க தெளிவான ஒரு முடிவை கண்டிப்பா எடுக்க போறீங்க. சோ அது நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வீட்டுல அப்ரோச் பண்றப்போ ஓரளவுக்கு வீட்டுல அக்செப்ட் பண்ணி அடுத்த லெவல் மேரேஜ் கண்டிப்பா எடுத்துட்டு போகலாம். சோ இது நல்லா இருக்குது. சரிங்களா? அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா, இந்த டைம் பீரியட்ல காலேஜ் படிச்சுட்டு இருக்கிற நபர்களா இருந்தா நிறைய அரியர்ஸ் வச்சிருப்பீங்க. இல்ல வந்து ரொம்ப நாளா டைமை வேஸ்ட் பண்ணிட்டு சார் எனக்கு இன்னும் ஒரு மூணு மாசம் தான் இருக்கு, நான் அதுல படிச்சு நல்ல காலேஜ் போயிருவேனா, இல்ல சார் நான் நல்ல ஒரு வேலைக்கு போயிருவேனா, ஒரு ரெண்டு மாசம் தான் இருக்குது எனக்கு பிளேஸ்மெண்ட்டுக்கு, நான் போயிருவேனா, சார் நான் கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்றேன்னு எல்லாத்தையும் பண்ணினேன், ஒரு ரெண்டு வருஷம் கரெக்டா கான்சென்ட்ரேஷனே இல்லை, எல்லாத்துலயும் ஒரு டிஸ்ட்ராக்ஷன், குடும்பத்துல பிரச்சனை சார், அப்பா அம்மா கிட்ட ஒரு பிரச்சனை, அதே மாதிரி கூட பிறந்தவங்க என்னை வந்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணல, ஆனா நான் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறேன், எனக்கு அது கிடைக்குமா அப்படின்னா வந்து இந்த டைம் பீரியட்ல தாராளமா கிடைக்கும். ஒரு முயற்சி மட்டும் நீங்க எடுங்க, உங்களுக்கு ரிசல்ட்ஸ் எல்லாமே ஃபேவரபிளா இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்துல. சரிங்களா? எல்லா முயற்சிகளுமே உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி அடையும். மூணாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். அந்த மூணாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே வந்து எடுத்த காரியத்துல ஒரு வெற்றி அப்படிங்கிறத கொடுத்துருவாரு, ஒரு சப்போர்ட் அப்படிங்கறத கொடுப்பாரு. உங்களோட பேச்சுவார்த்தைகள் எல்லாமே சமூகமா முடியும் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனைகளும் இருக்காது. ஒரு இன்டர்வியூக்கு போறீங்க, முயற்சி எடுக்கிறீங்க, அடுத்த லெவலுக்கான ஒரு சக்சஸ் அப்படிங்கிறது கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ மாணவர்களுக்கு உண்மையாக ரொம்ப சூப்பரா இருக்குது. கடவுளோட பிளெஸிங்ஸ் இருக்குது. கொஞ்சம் உங்களோட ஆன்மீகத்துல கொஞ்சம் ஒரு பக்தியை வந்து கொஞ்சம் அதிகமா பண்ணிட்டு ஒரு முயற்சி எடுக்கிறப்போ அந்த கடவுளோட பிளெஸிங்ஸ்னால கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற ஒரு கதவு கண்டிப்பா ஓப்பன் ஆகும் அப்படிங்கிறத மகர ராசி என்பவர்கள் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து பெண்கள், பெண்களுக்கு எடுத்துக்கலாமா சார்? நிறைய போராட்டம், குடும்பத்துல பிரச்சனைகள், எனக்கு வந்து பொருளாதாரத்துல சார் என்ன சார் எனக்கு கடன் மட்டும்தான் அதிகமா இருக்குது, குடும்பத்துல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலையும் இல்லை, கடனும் இருக்கு, நிம்மதியும் இல்லை, நான் என்னதான் பண்றது அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. இந்த டைம் பீரியட்ல ஓரளவுக்கு பரவாயில்ல, இந்த ஏழரை சனி முடிஞ்சு இந்த டைம் பீரியட்ல ஓரளவுக்கு நல்ல ஒரு டைம் பீரியடுக்குள்ளதான் என்டர் ஆயிருக்கீங்க. பட் இன்னுமே நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதுனால பேசுற பேச்சுல ஒரு கவனம் தேவை. தேவையில்லாம ஒரு விஷயத்த பேசிட்டீங்கன்னா அது பிரச்சனையை ஏற்படுத்திடும். குடும்பத்துல கொஞ்சம் ஒரு நிதானத்தோட பொறுமையோட எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்றது ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு அவசரப்பட்டு ஒரு முடிவெடுத்துட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்திடும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. எட்டாம் இடத்துல கேது பகவான். இந்த ரெண்டு எட்டு அப்படிங்கிறது குடும்பத்துல பிரச்சனைகளை கொடுத்துரும். அதே மாதிரி பொருளாதாரத்துல சில பல நெருக்கடிகளை கொடுத்துரும். ஆனா உங்களுக்கு தேவையான பணங்கள் வந்துரும், தேவைக்கு மீறிய பணங்கள் தான் உங்களுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறத பெண்கள் புரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த டைம் பீரியட்ல ஒரு தெளிவான ஒரு மனநிலை இருக்கும், ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்கள் கண்டிப்பா ஏற்படும். மனசு, மைண்டு தான் எல்லாத்துக்குமே காரணம். அந்த மைண்ட் அப்படிங்கிறது வந்து குரு பகவான் வந்து ஏழாம் இடத்துல இருந்து ஜென்ம ராசியை பார்க்கிறாரு. இதனால என்ன நடக்கும்னா மனம் தெளிவா இருக்கும். சரி நீ தானே கத்துற அப்படின்ட்டு ஒரு அனுசரிச்சு போய்க்குவீங்க, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்குள்ள போய்க்குவீங்க. அதே மாதிரி நிறைய கோயில் குளத்துக்கு போயிட்டு வருவீங்க. இந்த டைம் பீரியட்ல தான் கடவுளோட பிளஸிங்ஸ் அப்படிங்கிறது அதிகமா இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் இருக்கிறாருல, குரு பகவான் பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உங்க ஜென்ம ராசியே பார்க்கறதுனால உங்க மனம் தெளிவா இருக்கும், நீங்க சந்தோஷமா இருப்பீங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு உங்க குடும்பத்துல இருக்கிற பிரச்சனைகள், கடன் எல்லாமே நிவர்த்தியாகும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். ஏதோ ஒரு வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், இது எல்லாமே நான் ரொம்ப நாளா பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா எல்லாம் எதுவுமே எனக்கு நடக்கல, எல்லாமே தடைபட்டு போகுது. இல்லை எனக்கு வந்து நான் பிளான் பண்றேன், அப்ப அந்த டைம் பார்த்து எனக்கு பொருளாதாரத்துல ஒரு நெருக்கடி வந்துருது, அடுத்த படி என்னால எடுத்து வைக்க முடியல அப்படிங்கிற மாதிரி நீங்க யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா வந்து இந்த டைம் பீரியட் நல்லா இருக்குது. எடுக்கிற காரியத்துல எல்லாத்துலயுமே வந்து ஒரு வெற்றி அப்படிங்கிறது இருக்குது. சரிங்களா? சரி, இதுக்கு ஒரு பரிகாரம் நான் சொல்லட்டுங்களா? நீங்க ஒரு நம்பரை யூஸ் பண்ணுங்க. என்னன்னா இருபது அப்படிங்கிற ஒரு நம்பரை யூஸ் பண்ணுங்க. எதிர்பார்க்காத நேரத்துல இருந்து ஒரு பண வரவு கண்டிப்பா ஏற்படும். நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அப்பப்போ குலதெய்வத்தோட அனுகிரகம், குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இதெல்லாமே இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. எப்பவுமே வந்து குலதெய்வத்தோட அனுகிரகம் இருக்கிறது ரொம்ப நல்லது. அப்பப்போ குலதெய்வத்துக்கு போயிட்டு வர்றது நல்லது. இல்ல, இதை புரிஞ்சுக்கோங்க. அமாவாசை, பௌர்ணமி, இல்ல வந்து உங்களோட நட்சத்திரம் போய்கிட்டு இருக்கும்ல, இந்த நாள்ல வந்து உங்களோட ஜென்ம நட்சத்திரம் போயிட்டு இருக்கிறப்போ உங்களோட குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்க அங்காளி பங்காளிங்க எல்லாத்துக்கூட சேர்ந்து போயிட்டு வாங்க. ஏதோ ஒரு ஒரு மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு ஏற்பட போகுது அப்படிங்கிறத பெண்கள் மகர ராசி என்பவர்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அடுத்து ஹெல்த்னு பாத்துக்கிட்டா பெருசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எந்த ஒரு ட்ரபிளுமே இல்லை. நாலாம் இடம் சுத்தமா இருக்கு, பிரச்சனை இல்லை. ஆனா இரண்டாம் இடத்துல வந்து ராகு பகவான், எட்டாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் ஹெல்த்ல பாத்துக்கணும். எப்படின்னா ஏழரை சனியில நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஹெல்த்ல நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, நிறைய மெடிசன்ஸ் எடுத்திருப்பீங்க. இப்போ அதை வந்து கொஞ்சம் கண்டினியூ பண்ணிக்கோங்க. எப்படின்னா அதை வந்து லூஸ் விட்டுறாதீங்க. சரி எல்லாமே சரியாயிருச்சு அப்படின்னு கொஞ்சம் வந்து லூஸ் விட்டுட்டு ஒரு லேசினஸா இருந்துக்காதீங்க. எல்லாத்துலயுமே கேர்ஃபுல்லா அந்த ட்ரீட்மெண்ட்னா அந்த ட்ரீட்மெண்ட் கரெக்டா எடுத்துக்கோங்க, அந்த மெடிசன் அந்த மெடிசன் கரெக்டா எடுத்துக்கோங்க. இந்த நாளைக்கு இன்னைக்கு வந்து செக்அப் அப்படின்னா அந்த செக்அப்புக்கு தவறாம போயிருங்க. ஏன்னா டாக்டர் வந்து உங்களுக்கு அந்த ஒரு டைம் பீரியடுக்குள்ள எந்த ஒரு மாற்றம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறதுனாலதான் ஒரு டைம் பீரியடை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருப்பாங்க. நீங்க அந்த நாள் போகாம அடுத்த மாசம் போய்க்கலான்ட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அவங்க தான் உங்களை மானிட்டர் பண்ணி ஹெல்த்ல ஒரு வளர்ச்சி இருக்கா இல்ல ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கா அப்படிங்கிறத அவங்க கரெக்டா ரெக்டிஃபை பண்ணுவாங்க. அப்போ அந்த டைம் பீரியடை கரெக்டா மெயின்டைன் பண்ணிக்கோங்க. இதெல்லாமே கொஞ்சம் பண்ணிக்கிறது நல்லது. சரி, வேற ஏதாவது ஒரு தொந்தரவுகள் இருக்கான்னா பெருசா இல்லை. ஆனா காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரி விஷயத்துல பிரச்சனைகள் இருக்குது. அதே மாதிரி இரண்டாம் இடம்ங்கிறது சாப்பிட்ற உணவை குறிக்கும், வாட்டர் குறிக்கும். வேற இடத்துக்கு போறீங்க, கரெக்டான ஒரு ஃபுட்டு சாப்பிடலைன்னா ஃபுட் பாய்சன் ஆகுறது, அதே த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகுறது, அதுதான் காது, மூக்கு, தொண்டை இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும், இன்ஃபெக்ஷன்ஸ் வரும், ஸ்கின் அலர்ஜி வரும். இந்த மாதிரி தான் இருக்குது. அன்டில் அன்லெஸ் உங்க பர்த் சார்ட் ஸ்ட்ராங்கா இருந்துருச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா தான் கொஞ்சம் ட்ரபிள்ஸ் வந்து கொஞ்சம் எச்சா இருக்கும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி ஹெல்த்ல பெருசா ட்ரபிள் இல்லை. சாப்பிட்ற உணவுலையும் அதே மாதிரி காது, மூக்கு, தொண்டை, இஎன்டி ப்ராப்ளம்ஸ் வராம இருக்கிறதுக்கு இஎன்டி ப்ராப்ளம்ஸ் மேபி வரலாம், கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? அடுத்து சீனியர்ஸ், அறுபது வயசுக்கு மேல இருக்கீங்க. உங்களுக்கு எப்படின்னா இந்த டைம் பீரியட்ல ஒரு கடன் அடையும், ஏதோ ஒரு செட்டில்மெண்ட் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த டைம் பீரியட்ல அந்த செட்டில்மெண்ட் பண்ணலாம். உங்களோட ஃபேமிலிக்கு உங்களோட ஏதோ ஒரு கடன் இருக்கு, அதை கடனை க்ளோஸ் பண்ணலாம். இல்லை உங்களோட அடுத்த யங் ஜென்ரேஷனுக்கு ஒரு சொத்தை பிரிச்சு கொடுக்கலாம், ஒரு ஷேரை வந்து ஸ்பிளிட் பண்ணி கொடுக்கலான்ட்டு இருக்கீங்க. இந்த டைம் பீரியட் நல்லா இருக்குது. ஏதோ ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கு, அது உங்களுக்கு சாதகமா வரும். ஒரு முயற்சி எடுக்கிறீங்க, அடுத்த லெவலுக்கு ஏதோ ஒரு வளர்ச்சி அடையலான ஒரு பேசிவ் இன்கம் நோக்கி, ஒரு சைடு வருமானத்தை நோக்கி ஏதோ ஒரு விஷயத்த பண்றீங்க, அது கண்டிப்பா வெற்றி அடையும். சரிங்களா? ஆனா உங்க ஜாதகத்தை பொறுத்து தான் அது இந்த டைம் பீரியட்ல பண்ணலாமா, இந்த பிசினஸ் பண்ணலாமா, இந்த எஃபோர்ட்டை நம்ம எடுக்கலாமா அப்படிங்கிறது உங்க ஜாதகம் தான் அதை வந்து முடிவு பண்ணும். நீங்க என்ன மாதிரியான முயற்சிகள் எடுக்கலாம், என்ன மாதிரியான டைம் பீரியட்ல எடுத்தா உங்களுக்கு எந்த மாதிரியான வெற்றிகள் வரும் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தை பார்த்தா தான் உங்களுக்கு கரெக்டா வந்து புரியும், சரிங்களா? அப்போ என்ன ஸ்டேட்ல இருக்கீங்க அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து உண்மையாவே ரொம்ப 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 நல்லா இருக்கு மகர ராசி அன்பர்களுக்கு. கொஞ்சம் குடும்பத்திலையும் கொஞ்சம் வந்து ஹெல்த்ல டேக் கேர் பண்ணிக்கிட்டீங்கன்னா மற்றது எல்லாமே உங்களை தேடி வரும் அப்படின்னு சொல்றேன். இத்தனை நாளா வந்து நீங்க அதை தேடி போயிட்டு இருந்திருப்பீங்க. இனிமேல் வந்து அந்த பேர், புகழ், அந்தஸ்து, அந்த அடையாளம், அந்த உறவுகள் எல்லாமே விட்டு போனவங்கள உங்களை தேடி கண்டிப்பா வருவாங்க. அப்ப ஹெல்த்லயும் கொஞ்சம் குடும்பத்துல மட்டும் கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு கொஞ்சம் ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கிறது நல்லது. ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரெக்வஸ்ட், நம்மளோட வீடியோஸ் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்கள லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.